அண்ணா தம்பிகள் 4 பேர் 5 பேர் இருக்கா, சகோதரர்கள். அவளுடைய அப்பா காலமாயிட்டார் அல்லது அம்மா இறைவனடி சேர்ந்துட்டா அப்படின்னா அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஸ்ராத்தம், பிரத்யாப்திக ஸ்ராத்தம்னு அவர்கள் இறந்த திதியில் ஸ்ராத்தம் செய்ய வேண்டும். கூட்டு குடும்பமாக சகோதரர்கள் அனைவரும் ஒரே வீட்டுல குடும்பமாக இருக்கிறச்ச இருந்தா அதே மாதிரி அவர்கள் எல்லாருக்கும் ஒரே அக்கவுண்ட், பண வரவு செலவு ஒரே விதமாக, அதாவது ஒருத்தர் தான் அதுல எல்லாத்தையும் பார்க்கறார். சம்பாதிக்கிறத எல்லாரும் சம்பாதிச்சாலும் அதை நிர்வாகம் பண்றது ஒருத்தர், ஒருத்தருக்கு தான் அக்கவுண்ட் இருக்கு, அவர் தான் எல்லா பணத்தையும் நிர்வாகம் பண்றவர், குடும்பத்துக்கு தலைவராக இருந்து நிர்வாகம் பண்றவர். அப்படிங்கிறவர் ஒருத்தராக இருந்துண்டு எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒரே இடத்துல வசிச்சுண்டு அப்படி இருக்கிறச்ச இந்த சிராத்தத்தை பெரியவர் மூத்த பையன் ஜேஷ்டன் பண்ணினாக போரும். இவா எல்லாரும் அதுக்காக அந்த சமயத்துல எங்கேயோ ஊருக்கு போலாம் ஊர் சுத்தலாம்னு அர்த்தம் இல்லை. ஸ்ராத்தம் நடக்கிற இடத்துல நியமத்தோட கூட இருக்கணும். அதே சமயம் எப்ப குடும்பம் தனி குடுத்தனம்னு ஆயிடுத்தோ, தனியா சமைக்க ஆரம்பிச்சுட்டாலோ, அடுப்பு மூட்டி இவா தனியா சமைக்கிறான், அவாத்துல அவன் தனியா சமைச்சு சாப்பிட்றான், அக்கௌண்ட் தனித்தனியா பிரிஞ்சுடுத்து, பேங்க்ல அக்கௌண்ட் தனித்தனியா இருக்கு, பண விவகாரம் வரவு செலவெல்லாம் தனித்தனியா பண்றான்னு ஆரம்பிச்சாச்சோ, அப்ப அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சிராத்தத்தை எல்லாரும் தனித்தனியாதான் பண்ணணும். அப்ப மட்டும் அண்ணா பண்ணா போறோம், நான் அந்த சமயத்துல மட்டும் கூட வந்து மட்டும் நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்றது தவறு. அதாவது தனித்தனியா தனி குடும்பமா இருந்தாலும் அண்ணா சிராத்தம் அண்ணா மட்டும்தான் சிராத்தம் பண்ணணும், அவ சகோதரன்லாம் அந்த இடத்துல வந்து சேர்ந்து நின்றுண்டா போரும் அப்படின்னு பல குடும்பத்துல சொல்லின்னு இருக்கா, பல பாட்டிமாரெல்லாம் சொல்றா. அது அவளுடைய அஜ்ஞானத்தினால அவ சொல்றா, அவ்வளவுதான். அதாவது அந்த அம்மா என்ன நினைப்பா அப்படின்னா, அப்பா காலமாயிட்டார் அம்மா மட்டும் இருக்கான்னா நம்ம குழந்தையெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க கூடாது, ஒத்துமையா இருக்கணும்னு நினைப்பா. அப்படி ஒத்துமையா எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு செயல் பண்றதுக்கு இந்த சிராத்தம்ங்கிறது ஒரு வாய்ப்பா இருக்கு அப்படின்னு அவ நினைக்கிறா. இப்படி நினைச்சுண்டு எல்லாரும் சேர்ந்து பண்ணணும் சேர்ந்து பண்ணணும்னு சொல்றா. தனித்தனியா பிரிஞ்சு விட்டான்னா இதுல கூட அவளுக்கு ஒரு ஒத்துமை வராதே அப்படின்னு நினைச்சுண்டு சொல்றா. ஆனா சிராத்தத்துல இது இந்த மாதிரி நாம் சிந்திக்க கூடாது. மற்ற காரியங்கள்ல சிந்திக்கலாம். இப்ப தீபாவளி வருது, இல்ல பொங்கல் பண்டிகை வருது அப்படின்னா எல்லாரும் ஒரே இடத்துக்கு வந்துருங்கோ, சகோதரால் எல்லாரும் அண்ணா இருக்கிற இடத்துக்கு வந்துருங்கோ, இல்ல நீ இருக்கிற இடத்துக்கு நாங்க எல்லாரும் வந்துடுறோம், சேர்ந்து நம்ம தீபாவளியை கொண்டாடுவோம், முதல் நாளே எல்லாரும் சேர்ந்து வந்துடுறோம், அன்னைக்கு அங்கேயே படுத்துக்கிறோம், சேர்ந்து கொண்டாடுறோம்னு இப்படி பண்டிகைகளை சேர்ந்து கொண்டாடலாமே தவிர தனி குடும்பமாக ஆயாச்சுன்னா ஸ்ராத்தத்தை சகோதரர்கள் தனித்தனியாக தான் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரத்தினுடைய ஒரு பார்வை.